ஹாய் உறவுகளை, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு அகெயின் ஒரு வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ வாங்க, இன்றைக்கி ஒரு ஒரு குட்டி ரெண்டு லைன் சுமி வருஷன் பாட்டு பார்க்கலாமா? மீதி அப்புறம் பேசிக்கலாம். ஓகே. அட காதல் என்பது மாயவலை, சிக்காமல் போவது யாரும் இல்லை. அட கண்ணீரும் கூட சொந்தமில்லை, இவை இல்லா வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. அட காதல் என்பது மாயவலை, சிக்காமல் வாழ்வது வாழ்க்கை இல்லை. ஐயோ, எப்படி சொதப்பிருக்கேனே. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை விட ஒரு மோசமாக ஒரு பாட்டு பாட முடியாது போல இருக்கே. இருங்க இருங்க, அந்த சாங் என்னன்னு நான் கண்டுபிடிச்சி திருப்பி வரேன். இருங்க, அப்படியே இருங்க, கண்டினியூ பண்ணுறேன். ஆ வந்துட்டேன். என்னை மாற்றும் காதலே, என்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே. அவ்வளோதாங்க எனக்கு தெரியும். பட் இது என்ன பாட்டுன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்னா நான் பயங்கரமாக சொதப்பியிருக்கேன். அதுக்காக அந்த சாங்கை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னுட்டுலாம் இல்லை, சத்தியமாக எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ஆனால் ரொம்ப ப்ரிப்பேராக தான் இருக்கேன். ஏதாவது ஒரு பாட்டு பாடி தொலைவும். ஆர்வ கோளாறுலாம் நிறைய தாங்க இருக்குது. பேசாமல் நான் டைட்டில் ஆர்வ கோளாறுன்னு வச்சிடுறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப மோசம் டைட்டில் இல்லை, நான் ஐடி நேமே ஆர்வ கோளாறுன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். சாங் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, நான் அவ்வளோ ட்ரை பண்ணுறேன். ஆனால் எப்போ வந்தாலும் இப்படியே சொதப்புறேன். கடுப்பாக இருக்குது. எனிவே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு போனால் போதும், ஒரு லைக்கும் கமெண்ட்டும் போட்டுருங்க. டாட்டா, வரட்டா, பாய்.